அவங்க அப்பாவோட இட்லி கடையை வச்சு அந்த படம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே இட்லி கடையை எங்கேருந்து ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே கொண்டாந்து முடிச்சிட்டாங்க.
படம் நல்லா இருக்கு ஓவராலா?
நல்லா இருக்கு.
நானும் தூங்கிட்டேன், இவனும் தூங்கிட்டேன். இவனை கேளு, நல்லா சொல்லுவான்.
ஆனால் எல்லாமே பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க இந்த படத்துக்கு.
இல்லை, பாசிட்டிவாக இருக்குது படம், நல்லா இருக்குது ப்ரோ. ஆனால் என்னென்னா இது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு சீரியல் மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு என்ன சொல்கிறது, படம் பார்க்க வரவங்க கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும். சென்டிமெண்ட்டை ஒன்று நம்பியே படத்தை ஓட்டணும்னா எப்படி? ஆக்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு ஆக்டிங் ஸ்கில்லை வச்சுட்டு ஏன் இந்த மாதிரி டேரக்ஷனுக்கு வந்து நல்ல படத்தை பண்ணாமல் இப்படி பண்ணுறாரு ஒன்றும் புரியல.
இப்போ 50 வரைக்கும் சொன்ன ரிசல்ட்டு படம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு அவங்களுக்கு
படம் நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாம் பார்த்த படத்தையே பார்த்த மாதிரிலாம் இருக்குது. புதுசாக எதுவும் இல்லைல்ல.
நான் படத்தால் தூங்கினேன்னா நேற்று நைட்டு தூங்கல, அதால தூங்கினான்னு தெரியல. ஆனால் தூங்கிட்டேன், நிஜமாக தூங்கிட்டேன்.
Dhanush சூப்பராக படம் நடிச்சிருக்காங்க.
படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
படத்தில் அந்த இட்லி கடை பற்றி சொல்லியிருக்காங்க.
படம்
அதே தான் நல்லா இருக்கு. Dhanush நல்லா எடுத்திருக்காரு, நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்தது. ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. Dhanush acting, director super. Nithya Menen நடிப்பு நல்லா இருந்துச்சு.
படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
படத்தில் என்னன்னா சென்டிமெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. அப்பாவோட இது இட்லி கடை.
எல்லாருக்குமே படம் பிடிக்குமா?
எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் அழகா.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. பரம்பரை தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கு.
Idly Kadai super.
படம்
இந்த படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. Idly Kadai
நல்லா இருந்தது.
கேமரா
ஃபேமிலியாக இருந்து பார்க்கலாம். நல்லா இருந்தது படம்.
படத்தில் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
என்ன குலதெய்வத்தை எல்லாத்தையும் மறந்துடக்கூடாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் இங்கே வந்து நம்ம ஊரை நினச்சி பார்க்கணும், அந்த மாதிரி சொல்கிறாங்க. நல்லா இருக்கு ஃபேமிலி.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
குழந்தைங்களுக்குலாம் புரியுமா அந்த படம்? பசங்களுக்கெல்லாம்?
ஒரு 5-6 வயசு பசங்களும் புரியும். கிராமத்து கடை.
படம் சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது, டான்ஸ்லாம் ஆடினோம்.
செம படம், சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருந்தது. டான்ஸ்லாம் ஆடினோம்.
ரொம்ப Dhanush நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருந்தது.
சில Dhanush ஓட டைரக்ஷன் நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு? ஆக்டிங் பிடிச்சிருந்துச்சா?
ஆக்டிங் நல்லா சூப்பரா இருந்தது, நல்லா இருக்கு, பார்க்கலாம், படம் சூப்பரா
ரெண்டுமே சூப்பராக இருக்கு.
சரி, படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
இருக்கு. பிறந்த மண்ணை விட்டு அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது நாங்க சொல்றோம்.
சரி, ஓகே. 10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
10க்கு 8 மார்க் கொடுக்கலாம்.